அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் அனுஷ நட்சத்திரம், ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் எட்டாவது ராசியிலே இருக்கிறது. எட்டாவது ராசிக்கு ரொம்ப அருமையான ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மறைபொருளை சொல்லுகின்ற ராசி, வேதத்தில் மறைக்கப்பட்ட பொருளை சொல்லுகின்ற ராசி, ஆத்மாவை குறிப்பிடுகின்ற ராசி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் நாளைய நாள். நாளைய நாளில் நமக்கு இந்த நம்மாழ்வார் உற்சவமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அதில் ஒரு அற்புதமான திருவரங்க பாசுரம் ஒன்று. அந்த பாசுரத்தை நாம் எவ்வளவு உருக்கமாக சொல்லுகின்றோமோ, எவ்வளவு பொருள் உணர்ந்து சொல்லுகின்றோமோ, அந்த அளவுக்கு நமக்கு முதல்ல நமக்கு பெரிய இன்பம் கிடைக்கும். ரெண்டாவது, பிராட்டியோடு கூடிய பெருமானுடைய அந்த பேர் அருள் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான பாட்டு இது. ஆச்சாரியர்கள் அனுபவித்த பாட்டு, அதனால தான் இதை எடுத்து சொல்கிறோம். அதாவது பராசர பட்டர் மத்தியானம் சாப்பிடுகின்ற பொழுது சும்மா சாப்பிட மாட்டாராம். அந்த நஞ்சியர் அவருடைய சீடர் வந்து பிரபந்தத்தை வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா உண்ணும்போது, உறங்கும்போது, படுக்கும்போது அவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் அருளி செயல் தான் ஞாபகத்தில் இருக்கும். ஏதோ இந்த பா தேகம் நிற்க வேண்டுமே என்பதற்காக கொஞ்சம் உணவு சாப்பிடுவார்கள். அந்த உணவு சாப்பிடுகின்ற வேளையிலே கூட அவர்களுக்கு அந்த பகவான், அந்த அருளி செயல், அந்த ஆழ்வார்கள் பாசுரம் இதுதான் ஞாபகத்தில் இருக்கணும். அதனால் அவர் என்ன பண்ணுவாராம், எப்போ பார்த்தாலும் காலக்ஷேபம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இந்த சாப்பிட்ற நேரத்தை கூட வீணாக்காமல், நம்ம சாப்பிட்ற நேரத்தில் என்ன பண்ணுவோம், பொண்டாட்டி பிள்ளை அடுத்து என்ன பண்ணலாம் இப்படி பண்ணி சமயத்தில் சண்டை போட்டுக்கிட்டு எழுந்திரிச்சிடுவோம் இல்லையா. அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த நேரத்தில் அற்புதமான ஒரு பாசுரத்தை அப்படியே வாசிக்க சொல்லி கேட்பாராம். அப்படி ஒரு நாள் இவர் வாசிச்சாராம். வாசிக்கும் பொழுது அப்படியே அசந்து போயிட்டாராம். ஏன்னா வாசித்த விதம் அப்படி இருந்ததாம். சாதாரணமாக எப்படி வாசிப்பாரோ அப்படி வாசிக்காம அந்த பாசுரத்துக்கே ஒரு புதுவிதமான அர்த்தம் மனதிலே விழும்படியாக அந்த நஞ்சையர் அந்த பாசுரத்தை சொன்னவனே ரங்கநாதா அப்படின்னுட்டே மார்பில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே அந்த திருவணையில் சாய்ந்தார் என்னட்டு அந்த ஐதீகம் சொல்லப்படுகிறது. இப்போ எல்லாருக்கும் ஐயோயோ என்ன ஆச்சோ தெரியலையோ பட்டருக்கு, இன்னைக்கே திருநாடு அலங்கரித்து விடுவாரோ, அவருடைய அந்த தேகத்திலே இருக்கக்கூடிய அந்த சிம்டம்ஸ், அந்த அடையாளங்களை பார்த்தால் ஏதோ அவர் அந்திமத்திலே இருக்கக்கூடியவராட்டம் இருக்கிறாரே என்று நினைத்தாராம். ஆனால் அப்புறம் அந்த சுவாமி ஏந்திரிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்க. ஆனால் அந்த மெய்ப்பாடு, அந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை இப்படியும் அர்த்தம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்க வைத்தது இல்லையா, அந்த பாசுரம் தான். இந்த பாசுரம் ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரம். என்ன பாசுரம் என்று சொல்லுங்க.
அதாவது கங்குலும் பகலும் கண் துயிரறியார் என்று ஒரு பதிகம் ஒன்று இருக்குது, நம்மாழ்வாருடைய பதிகம். அந்த பதிகத்தில் ஒரு பாட்டு, அந்த பாட்டு அந்த பாசுரம் பாருங்களேன். என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் நின் திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்று உருவேழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவு இவள் தனக்கே. ஒரு பெண்ணை பற்றி தாய் சொல்லுகின்ற பாசுரம். ஏன்னா பாசுரம் ஆரம்பம் எப்படி இருக்கும்? கங்குலும் பகலும் கண் துயிரறியாள் கண்ணநீர் கைகளால் எரிக்கும் சங்கு சக்கரங்களன்றே கைகூப்பும் தாமரை கண்ணன்றே தளரும் அப்படின்னுட்டு எப்போ பார்த்தாலும் பகவானையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய பெண்ணின் நிலையை குறித்து தாய் பாடுகின்ற பாசுரம் இல்லையா? இப்படியே இருந்தால் இவருடைய நிலைமைக்கு என்னதான் ஒரு வழி அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. பகவானையே நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு என்ன வழி அப்படி என்பது மாதிரி ஒரு கேள்வி அதில் இருக்குது இல்லையா? அதில் ஆரம்பிக்கும் பொழுது அந்த பாசுரத்தை சொல்றாரு, என் திருமகள் சேர் மார்வனே என்னும், என் திருமகள் சேர், என் திருமகள்ங்கிறார், நம்முடைய திருமகள்னு சொல்கிற மாதிரி என் பிள்ளையினுடைய சம்சாரன்ட்டு, அதாவது என்னுடைய மருமகள் என்று சொல்றதை விட என் பிள்ளைக்கு மனைவியன்னுட்டு தன் தனக்கு முதல் உறவை இட்டு சொல்வது. அந்த மாதிரி நமக்கு முதல் உறவு என்ன? திருமகள். அவள் தானே புருஷகார பூதை. அதனால் என் திருமகள், எனக்குரிய திருமகள் சேர் மார்வனே. திருமகள் மார்வனேன்னு சொன்னால் திருவாழ் மார்பன் ஸ்ரீனிவாசன், அந்த பெருமாளை சொல்றார் இல்லையா? என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவி, என்னுடைய ஆவின்னா என்னுடைய ஆவிக்கோர் பற்றுக்கொம்பு, என் உள்ளே இருக்கக்கூடிய உயிருக்கு உயிராக விளங்குபவன், ஆகையினாலே என்னுடைய ஆவி. இப்ப ரெண்டு சொல்றார், என் திருமகள் சேர் மார்வனே என்னும் ஒன்று, என்னுடைய ஆவியே என்னும், இப்படி ரெண்டா பெருமாளை சொல்லி அடுத்து வராகவத்தரத்தை சொல்றார். நின் திரு எயிற்றால், உன்னுடைய அந்த தந்தம், அந்த ப-, பனியினுடைய முதல் நீட்டிக்கிட்டு இருக்கிற பிற எயிறு தந்தம் பல்லு இருக்குது இல்லையா, நீட்டாக இருக்கக்கூடிய பல்லு, அதனால் இடந்து உள்ளே செருகி கிடந்த அந்த பூமியை இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்றுரு வேழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பினே என்னும். இதில் மூன்று தாயாரையும் ஆழ்வார் சொல்றார் பாருங்க. முதல்ல திருமகள் சேர் மார்வனே என்னட்டு மகாலட்சுமியை சொன்னாரா? நின் திருயையிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே பூமித்தாயை சொன்னாரா? அன்று உருவேழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அம்பனே. இப்ப நப்பின்னை பிராட்டியை சொன்னாரா? அப்போ என்ன பண்றார்? திருமகள், நிலமகள், நீர்மகள் மூன்றையும் சொல்லுகின்றார். நப்பின்னை பிராட்டி, ஆய்மகள், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மூன்று பேரை முப்பெரும் தேவியரையும் சொல்லி எப்படியாவது அவருடைய புருஷகாரம் இப்படி இருந்தும் கூட என் பெண் என்ன முடிவுன்னு தெரியாமல் இருக்கிறாளே என்பது போல இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அதனால் இந்த பாசுரத்தை சொன்னால் நமக்கு ஒரு தாயாருக்கு மூன்று தாயாரை பிடித்து கொண்ட மாதிரி ஒரு அர்த்தம் ஒன்று. இப்போது அனந்தாழ்வார் இருக்கிறார் இல்லையா, அவர் இந்த பாசுரத்தை பார்த்துட்டு தன்னுடைய பெண்ணுக்கு ஒரு பேர் வச்சார். நம்ம சொல்லுவோம் மகாலட்சுமின்னு பேர் வைப்போம், திருமகள்னு பேர் வைப்போம். ஆனால் அனந்தாழ்வார் எப்படி தெரியுமா பேர் வச்சாராம்? என் திருமகள், என் திருமகள்னு வச்சாராம். வெறும் திருமகள்னு வைக்கலாம், என்னுடைய திருமகள். அப்போது அந்த அன்பு நம்முடைய மகாலட்சுமின்னு சொல்லுகின்ற பொழுது நம்முடைய செல்வம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ அந்த பட்டர் என்ன பண்ணினார், எதனால் அவர் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தார் என்று சொன்னால், யூஸ்வலாக இந்த பாசுரத்தை எப்படி சொல்லுவாங்க, என் திருமகள் சேர் மார்வனே என்னும் அப்படி ஒரு நிறுத்துவாங்க அந்த இடத்துல. என்னுடைய ஆவியே என்னும் அந்த இடத்துல ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. ஆனால் அப்படி என்ன ரெண்டு அர்த்தம் வருது இல்லையா, திருமகளுக்குரிய நாதன், அடுத்தது எனக்கு ஆவி, ஆவியனா என்னுடைய பரமாத்மாவை என்னை இயக்குகின்றவன், இப்படி ரெண்டு அர்த்தம் வருது இல்லையா. எனக்கு உயிரானவன், திருமகளுக்கு அன்பானவன், இப்படி ரெண்டு அர்த்தம் வருது இல்லையா. ஆனால் இந்த இடையில அந்த பாஸ் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த இடைவெளியை விடாமல் நஞ்சீயர் என்ன பண்ணாரு, ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குற மாதிரி என் திருமகள் சேர்மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் அப்படின்னாராம். என் திருமகள் சேர் மார்வனே என்று சொல்லுகின்ற என்னுடைய ஆவி, நான் எப்ப என்னை எப்படி நினைப்பேன், பிராட்டி புருஷகாரம் உடைய அந்த பெருமாளைத்தான் நினைப்பேன், என்னுடைய மனது அதைத்தான் நினைக்கும் அப்படின்னுட்டு வருது இல்லையா. ஏன்னா ஆழ்வாருக்கு எப்படி சொல்றாரு, முதல்ல நல்ல ஒரு மும்முட்சுவையை முதல்ல மகாலட்சுமியை விட பெரிய ஒரு அன்போடு பகவான் எடுத்து வைத்துப்பாரான், மகாலட்சுமியை விட நம்முடைய பிராட்டியை விட மேலானவன். அதனால்தான் இன்னொரு பாசுரத்தில் சொல்றாரு, நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும் என்கிறார். முதல்ல நமக்கும் என்று சொல்லிட்டு அப்புறம் பூவின் மிசை நங்கை, பூவின் மிசை நங்கைனா மகாலட்சுமி தாயார் இல்லையா, ரெண்டு பேருக்கும் அன்பன் என்கிறார். அப்போ முதல் அன்பன் யாருக்கு? இந்த ஜீவாத்மா, இந்த சேதனனுக்கு. அதனால அப்படி பெருமாள் நினைப்பாராம். அப்படி நினைக்கிற மாதிரி இந்த அர்த்தம் வந்ததால பட்டர் ஓஹோ இப்படியே நம்ம வந்து சேர்த்து சொல்லலாம் போல இருக்கே என்று நினைச்சாராம். இதுல மூன்று பிராட்டிகளினுடைய புருஷகாரம் தயவு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் திருவரங்க பாசுரம், நம்மாழ்வாருடைய பாசுரம். இந்த அனுஷ நட்சத்திரத்துல இந்த பாசுரத்தை சொல்லுகின்ற பொழுது நமக்கு அப்படியே அந்த மனம் கரைந்து அந்த நம்மாழ்வாரனுடைய அந்த அற்புதமான அந்த தமிழிலே இணையும்.